ஹாய், ஹலோ, வணக்கம். இதான் உங்களுடைய எஸ் குமார் அந்தமான் சேனல். சேனலுக்கு புதுசாக வந்து வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் வரும். வீடியோக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி வந்து பசங்க எக் ரோல் கேட்டிருக்காங்க. அதனால் சமையல் வீடியோ இன்றைக்கி போடலாம்னு இருக்கோம். எக் ரோல் வீடியோ செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்பிளாக எக் ரோல் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம். இப்போ எக் ரோல் செய்கிறதுக்கு முக்கியமான மொதல் தேவையான பொருள் வந்து மைதா மாவு. எனக்கு தேவையான அளவு நான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு நாலஞ்சு வந்துடும் எக் ரோலு. உங்களுக்கு எத்தனை தேவையோ அவளுக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. எப்படி செய்கிறது வாங்க, இப்போ நான் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ மைதா மாவு வந்து பெ பிசைஞ்சு வச்சுக்கிற போகிறேன். அதுக்கு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மாவு, உப்பு, தண்ணி. இப்போ மிக்ஸ் பண்ணணும் எல்லாத்தையும். தேவையான அளவு உப்பு போதும். இப்போ இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி சப்பாத்திக்கு எப்படி மாவு பிணையிறோமோ அதே மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தண்ணி விட்டு பக்குவமாக பிணைஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி பிணைஞ்சு வச்சுக்கிறணும். அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். மாவு பிணைஞ்சு வச்சாச்சு. அது ஊறுற தொட்டிக்கும் நம்ம வெங்காயம், வெள்ளரிக்காய், முட்டை இதெல்லாம் தேவையான சாமானை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். வெங்காயம் வெள்ளரிக்காய் நறுக்கி வச்சுப்பாங்க. எப்படி உதிரி உதிரியாக இருக்குது. இது என்ன நல்லா நம்ம பெசரி வச்சுக்கிறோம். அப்படி நல்லா. இப்போ மாவு ஊறிடுச்சு, மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாவை வந்து ரொட்டிக்கு உருட்டுற மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டு தேய்க்க போகிறோம். மாவு ஊறி நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம இதை தேய்க்கலாம். இந்த மாதிரி உருட்டி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சப்பாத்திக்கு மாதிரி நல்லா பெருசாக எவ்வளோ முடியுமோ நல்லா பெருசாக தேய்ச்சி வச்சுக்கோங்க. கல் நல்லா காஞ்சிருச்சு, சூடாயிருச்சு. இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்கோம்ல, அந்த இதை எடுத்து போட போகிறோம். மைதா மாவு இப்போ இதை வந்து ரெண்டு பக்கட்டும் லைட்டாக சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும். ரொம்ப ஸ்பீடாக வச்சிடக்கூடாது, கறிடும். அதனால் கம்மியாக வச்சு ரெண்டு பக்கட்டும் அப்படியே போட்டு போட்டு திரட்டி எடுத்து வச்சுக்கிறோம். லைட்டாக சிவந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சிடணும். இதே மாதிரி எல்லா உருண்டையும் தேய்ச்சி வச்சுருக்கதையும் போட்டு எடுத்து வச்சுக்கிறணும், கல்லில் போட்டு சூடாக்கி. அடுத்து முட்டை ரெடி பண்ண போகிறோம் பாருங்கள். அடுத்தடுத்து எல்லா முட்டையும் இப்படியே உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. நல்லா இன்னும் இதில் தேவையானதெல்லாம் போடுறேன் பாருங்கள். மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள், ம் சீரகம் கொஞ்சம், தேவையான பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் தடவிக்கிறணும். நல்லா கலக்கி வச்சுருக்க முட்டையை ஒரு கரண்டி ஊற்றி வச்சு அடுப்பு வந்து கம்மியாக வச்சுக்கிறணும், சிம்மில் வச்சுக்கிறணும். இப்போ இது மேலே நம்ம தேய்ச்சி வச்சுருக்க ரொட்டி எடுத்து போடணும். அந்த இது கொஞ்சம் பாதி வேக்காடு இருக்கையிலே போட்டாதே ஒட்டிக்கிறோம் அந்த ரொட்டி வந்து. இப்போ இது மேலேயும் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க, ஏன்னா திருப்பி போடும்போது நல்லா வேகணும்ல, அதுக்காக. ஓகே, இப்போ இதை ரெண்டு பக்கட்டும் நல்லா வேக விடணும். திருப்பி போட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்க. ம் இதே மாதிரி மற்றதையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த இது போட்டு எடுத்தாச்சு. இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். நான் நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் வெள்ளரிக்காய் இருக்கு, அதை எடுத்து இப்படி அழகாக எடுக்கணும். டெக்கரேஷன் பண்ணணும். நடு சென்டரில் இப்படி வைக்கணும் கூட. அதுக்கு மேலே இப்போ டொமேட்டோ சாஸ் போட போகிறேன். தேவையான அளவு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சில்லி சாஸ் போடுறேன் கொஞ்சம், உரப்பு பிடிக்கிறவங்களுக்கு பிள்ளைங்கல்ல. இப்போ இதை அப்படியே ரோல் பண்ணணும், ஒரு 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 பக்கெட்டாக வச்சு அப்படியே அப்படியே. அப்புறம் பேப்பர் ஒன்று சின்ன பீஸாக எடுத்துக்கோங்க. ஏன்னா சாய்ச்சி பிடிக்கும்போது கீழே சிந்தக்கூடாதுல்ல நம்ம வச்சுருக்க வெங்காயம் அதெல்லாம். இப்படியே சுருட்டி இதை ஃபோல்டு பண்ணி இப்படி எடுத்துட வேண்டியது. எக் ரோல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது. கடையில் வைக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். வீட்டில் சூப்பராக நம்ம ஹைஜீனாக ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், சூப்பரான எக் ரோல் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்களும் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாவ், நான் சாப்பிட போகிறேன்.
ம் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு ரொட்டி, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வெங்காயம், சாஸு, வெள்ளரிக்காய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சூப்பராக இருக்குது எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது.
இது உங்களுடைய எஸ் குமார் அந்தமான் சேனல். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye.